GEM Astro World YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். சுக்கிரன் இந்த ஒரு கிரகம் தாங்க திருமணத்திற்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுப்பதில் ஆகட்டும், உங்களுடைய வாழ்க்கை துணைவரை திருமணம் செய்து அதற்கு பிறகு அனுபவிக்கக்கூடிய தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பாக்கியங்களாகட்டும், அல்லது பொதுவான ஒரு சொகுசான வாழ்க்கையாகட்டும், இது எல்லாத்துக்குமே கொடுப்பனை கொடுக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தனிப்பட்ட அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஜாதகத்துல திருமணத்திற்குரிய ஏழாம் இடம் பலவீனமா இருந்தாலும் சுக்கிரங்கிற கிரகம், அந்த கிரகத்தின் காரகத்துவம் உங்களுக்கு தொடர்ச்சியா கிடைச்சிட்டே இருக்குதுன்னா வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய உலக இன்பம், அதாவது மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவு தொடர்ச்சியா கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ பெரும்பாலான ஜாதகங்கள், அதாவது இளம் வயது ஜாதகங்கள்னு பார்க்கும் பொழுது 90s kids, இவங்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும் பொழுது திருமணத்தில் ஏகப்பட்ட தடைகள், தாமதங்கள். சிலருக்கு மேரேஜ்லேயே இன்ட்ரெஸ்ட் இல்லை, சிலர் கல்யாணம் செய்யணும்னு ஆசை, ஆனால் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆக ரொம்ப தாமதமாகுது, பொருத்தம் இல்லை. பொருத்தம் இருந்தா பேரண்ட்ஸுக்கு அவங்களோட ஃபேமிலிக்கு இடையில எக்ஸ்பெக்டேஷன் மேட்ச் ஆகல. இன்னும் சிலருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகுது, அதுக்கப்புறம் நின்று போயிடுது. இந்த மாதிரி பலவிதமான சிக்கல்கள் மேரேஜ் நடக்கிறது இல்லை. இதெல்லாம் தாண்டி மேரேஜ் நடந்து முடிஞ்சா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இப்படி கதை நீண்டுகிட்டே போகுதுங்க. இதற்கான காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம், எப்படிப்பட்ட காரணமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் திருமணம் தாமதமாவது, திருமணத்திற்கு பிறகு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருப்பதற்கான காரணம்லாம் மெயினாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல ஏழாம் பாவகம், திருமணத்திற்குரிய ஸ்தானமான ஏழாம் பாவகம் கெட்டிருக்கும், பாக்கியஸ்தானம் கெட்டிருக்கும், அல்லது அதை விட மிக முக்கியமா திருமணத்திற்குரிய காரக கிரகமான தாம்பத்திய இன்பத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், அதிர்ஷ்டமான வாழ்வை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் கெட்டிருக்கும் பட்சத்துல ஜாதகருக்கு திருமணமாவதில் தடைகள் அல்லது திருமணம் ஆனாலும் கிடைக்க வேண்டிய சுகங்கள் கிடைக்காமல் போகும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஜாதகர்களுக்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகம் கெட்டிருந்தாலும் ஓரளவுக்கு சுக்கிரனுடைய பலம் இருந்ததுனாவே அவங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சுக்கிரனுடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற, சுக்கிரனின் ஆதிக்கத்தை பெற்றிட, சுக்கிரனை பலப்படுத்துவதற்கு பல வகையான வழிகள் இருக்கு. ஜோதிட ரீதியாக இறை வழிபாட்டு பரிகாரம் மூலம் சுக்கிரனை பலப்படுத்த முடியும். அது தவிர சுக்கிரனுடைய மூலிகையை அணிந்து கொள்ளும் பொழுது சுக்கிர பகவானின் பலத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும். நவரத்ன பரிகாரம்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனுக்குரிய நவரத்னத்தை தேர்ந்தெடுத்து அணியும் பொழுது சுக்கிரனுக்குரிய பலத்தை அதிகரித்துக் கொள்ளலாம்.
இது தவிர சுக்கிரனுக்குரிய சில வஸ்துக்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணும் பொழுது கூட சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்கும். இதெல்லாம் தவிர வாழ்வியல் ரீதியாக, அதாவது லைஃப் ஸ்டைல் பேஸ்ட் ரெமடிஸ்ன்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களை நாம் செய்யும் பொழுது சுக்கிர பகவானுடைய பலத்தை அதிகப்படுத்தி நம்முடைய வாழ்வில் அடைய வேண்டிய விஷயங்களை, குறிப்பா பொருள் சம்பந்தப்பட்ட மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்ஸ் அடைவதற்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு மூலம், ஜோதிட பரிகாரங்கள் மூலம் சுக்கிரனை பலப்படுத்த இறையருள், கால அவகாசம், நேரம், பொறுமை, டெடிகேஷன் இதெல்லாம் வேணும். நவரத்னங்கள் மூலம் நீங்க சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பலப்படுத்தி கொள்ள ஏற்கனவே கொஞ்சம் பொருளாதார பலம் உங்களுக்கு வேணும். இதெல்லாம் இல்லாம இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை ஏழை பணக்காரர்கள் வித்தியாசம் இல்லாமல், மத வேறுபாடு, அதாவது இந்துவாகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் கிறிஸ்டியன் ஆகட்டும் யாராக இருந்தாலும் எளிதாக பின்பற்றக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனை பலப்படுத்தி கொள்ள எளிமையான பரிகாரம் கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றது. உங்களுக்கு யாராவது கல்யாண அழைப்பு கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அழைப்பு கொடுக்கும் பொழுது தவறாமல் போயிட்டு வருவது ஒரு ஆகச் சிறந்த ஒரு எளிய பரிகாரம். என்ன காரணம்னு பார்க்கும் பொழுது திருமண நிகழ்வு, திருமண மண்டபம் என அந்த மேரேஜை சுத்தி அப்படியே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றவை. திருமணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அது சிம்பிளான மேரேஜா இருந்தாலும் அல்லது ஒரு கிராண்டான ஒரு மேரேஜா இருந்தாலும் சரி, அங்க சுக்கிர பகவானின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். சுக்கிரனுடைய அனுகிரகம் இல்லாமல் திருமணமே கிடையாது. இப்ப மேரேஜ்ல ஒவ்வொரு விஷயமும் நீங்க பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்பு பெற்ற விஷயங்கள் தான் இருக்கும். இப்போ மேரேஜ்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது திருமண மண்டபம். ஒரு கல்யாணம் நடக்கும் பொழுது எப்படியும் மினிமம் ஒரு டெக்கரேஷன் இருக்கும். டெக்கரேஷன்னாலே சுக்கிரன் தாங்க. இது சுக்கிரனுடைய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முதல் அமைப்பு. அப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷன் போனோம்னா அங்கே வரக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் ஓரளவுக்கு அலங்காரம் பண்ணிட்டு வருவாங்க. மேக்கப் என்றாலும் சுக்கிரன் தான். இப்போ அங்கே வரக்கூடிய நபர்களும் ஓரளவுக்கு சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றே வருவார்கள். இது இரண்டாவது ஒரு அமைப்பு. திருமணத்துல ரொம்ப முக்கியமா மணமக்கள் இரண்டு பேருக்கு மேரேஜ் ஆகுதுன்னாவே அவர்களுக்கு சுக்கிரனுடைய பலம் இருக்கும் பட்சத்துலதான் அவங்களுக்கு மேரேஜே நடக்கும். அப்போ திருமணத்துல மணமகனும் மணமகளும் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்று ஒரு அம்சத்துடன் இருக்கிறாங்க. இது மூன்றாவது அம்சம். அது தவிர மணமகனும் மணமகளும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு மினிமம் டு மேக்சிமம் அலங்காரத்திலேயே இருப்பாங்க. அதுவும் ஒரு சுக்கிரனுடைய ஒரு ஆதிக்கம் தான். இது நான்காவது அம்சம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன்ல எந்த மாதிரி மேரேஜாக இருந்தாலும் ஒரு மியூசிக்ங்கிற அமைப்புல ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அது ட்ரெடிஷ்னலான மங்கள இசையாக இருக்கலாம், அல்லது சினிமா பாடல்கள், அல்லது வெஸ்டர்ன் மியூசிக், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மியூசிக் அப்படின்னு வந்தாவே அதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு விஷயம்தான்.
இது சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கான ஒரு ஐந்தாவது அம்சம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளுக்கு எல்லாம் பிடிச்ச விஷயம் ஒரு சாப்பாடு. இப்போ மேரேஜ்ன்னு போனாவே ஒரு 99% திருமணங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஃபுட் மெனுலாம் கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்குது. ஜென்ரலாக வீட்டில் நம்ம சாப்பிட்ற மாதிரியான நார்மலான மெனு இல்லாமல் கொஞ்சம் கூடுதலான மெனு நிச்சயம் திருமணங்கள்ல இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமான உணவு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவும் சுக்கிரனுக்குரிய ஒரு அமைப்பு தான். இது சுக்கிரனுடைய ஆறாவது அம்சம் நம்மளுக்கு மேரேஜில் ஒரு அமையக்கூடிய அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த திருமணத்திற்கு போனாலும் இப்பெல்லாம் வாகன கூட்டம் அதிகம். வாகனம்னா கார் தான் நான் சொல்றேன். சின்ன கார் முதல் பெரிய கார் வரை எதா இருந்தாலுமே லக்ஸுரி கார் ஆகட்டும் அல்லது சாதாரண ஒரு கார் ஆகட்டும் எல்லாமே வந்து சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய ஒரு வஸ்துக்கள் தான். இங்க இதுவும் சுக்கிரனுக்குரிய ஒரு அம்சத்தை நம்மளுக்கு பெற்றுத்தரும். இது மாதிரி சுக்கிரனுடைய அம்சங்கள்னு பேசினா மேரேஜ் ரிலேட்டட் பார்க்கும் பொழுது பேசிக்கிட்டே போகலாம். ஆனா இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே திருமணத்துல நிறைஞ்சிருக்கும் பொழுது சுக்கிரனுடைய ஆதிக்கம் அந்த திருமண விழால பரிபூரணமாக உள்ளது. எனவே இந்த மாதிரியான அமைப்புல மேரேஜ் நம்ம அட்டன் பண்ணும் பொழுது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நமக்கு சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நமக்கு கிடைக்குது. இந்த தாற்பயம் தான் நம்மளுக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, இப்போ கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் கிடைக்குது. குறிப்பா கோயில்னாவே ஆன்மீக ஸ்தலம். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், ஆன்மீகத்திற்குரிய ஸ்தானம், இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். அது தவிர குரு பகவானுடைய அம்சமும் உங்களுக்கு கோயிலுக்கு போகும் பொழுது அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரிதான் சுக்கிரன் அதிகமா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய இடம் திருமண மண்டபம், திருமணம் நிகழ்வு. திருமணம் அட்டன் பண்ணும் பொழுது நம்மளுக்கு சுக்கிரனுடைய ஒரு அனுகிரகம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அப்போ ஒருத்தருக்கு ஜாதகத்துல சுக்கிர பலம் குறைவாக இருந்து திருமணத்தில் பிரச்சனையோ அல்லது திருமணமே நடக்காத ஒரு சூழலோ இருந்தால் அவரவர்கள் உங்களுடைய சுக்கிரனை பலப்படுத்திக் கொள்ள ரொம்ப எளிமையான பரிகாரமா ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்துக்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு திருமண சம்பந்தமே வேறொரு மேரேஜுக்கு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போய் தான் அங்கே கிடைக்குது. அது பேரண்ட்ஸ் ஆகட்டும் அல்லது அவர்களுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்க்கறதாகட்டும் மேரேஜ் ஃபங்க்ஷன் அமையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆக இந்த பரிகாரம் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஆவதற்கான ஒரு பரிகாரம் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கும் திருமணம் ஆகிட்டு நான் ரொம்ப திருப்தியா தான் இருக்கிறேன், எனக்கு திருமணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற அமைப்புல இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பொருளாதாரம்ங்கிற அமைப்பு ஒரு தடையாவே இருந்துட்டு இருக்கும். இப்போ சுக்கிரன்னா திருமணம் மட்டுமல்ல, சுக்கிரன்னாலே பொருளாதாரம், கையில் புழங்கக்கூடிய பணம்னு சொல்லலாம், லட்சங்களில் புழங்கக்கூடிய பணம். அப்போ ஏற்கனவே திருமணமாகி திருமண வாழ்வில் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொள்வதற்கும் நம்ம திருமணத்திற்கு போயிட்டு வருவது ஒரு வகையான சூட்சம பரிகாரம். இது தவிர ஏற்கனவே திருமணமாகி தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு மாதிரி திருப்தி இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கும் சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது நல்ல ஒரு திருப்தியான தாம்பத்திய வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு அமையும். அதற்கும் திருமணத்திற்கு போயிட்டு வருவது உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். எனவே முடிந்த அளவு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மேரேஜ் இன்விடேஷன் யாராவது கொடுக்குறாங்களோ தவறாமல் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு சுக்கிர பலம் அதிகரிக்கும். ஜெம் ஆஸ்ட்ரோ வேர்ல்ட் நேயர்கள் அனைவருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.